ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி. ஓம் அஷ்டமி நாயகியே போற்றி. ஓம் அபயம் தருபவளே போற்றி. ஓம் அசுரரை வென்றவளே போற்றி. ஓம் அன்பர்க்கு எளியவளே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற வாக்கினை நீ தவிர்க்காமல் கேட்க வேண்டும். ஏனென்றால் இது உனக்கான வாக்கு. உன்னை நல்வழிப்படுத்துவதற்காகவே உன் தாயானவள் தினம்தோறும் உனக்கு இந்த வாக்கினை உன் கண்ணில் படும்படி செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
காத்திருந்தார்களோ அந்த நிலையில் எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு என்னை வெற்றிக்காக பாடுபடும் விலகித்தான் உனக்கு நான் தரப்போகின்றேன். என் தங்கமே, போகின்றேன் என்று சொன்னவர்கள் சென்றவர்கள் என்று நினைத்துதானே வருத்தப்பட்டாய். விட்டு விட்டு போனவர்கள் எல்லோரும் அங்கு உனக்கானவர்கள் இல்லை என்பதை நீ முதலில் புரிய வைத்துக்கொள். என் தங்கமே, மனம் சில விஷயத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அந்த தயக்கம் கொண்ட சில விஷயத்தை புரிந்து கொள்வதற்கும் மனதில் உறுதி இருக்காது. ஆனால் அத்தனை விஷயத்திலும் உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு இந்த தாயானவள் உனக்கு உறுதியையும் தெளிவாக தீர்க்கமாகவும் நம்பி உனக்கான பாதையை நான் தீர்மானமாக கொடுத்துள்ளேன். என் தங்கமே, வருத்தங்கள் மட்டும்தான் மிச்சமாகிக் கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் என் தாயானவள் எனக்காக இருக்கின்றாள் என்று நீ ஒரு வார்த்தை மனதில் நினைத்துக்கொள். என் தங்கமே, நான் எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். நான் எழுதிய தாங்கானது என்னோடு கிடைக்கப் போகின்றது. அப்படி இருக்கும்போது இந்த கலியுகத்தில் நான் கண்கண்ட தெய்வமாக என்னை வழிபட வைத்திருக்கும் இங்கே இல்லையே என்று நான் ஒருபோதும் வருத்தப்பட்டதே இல்லை. என் தங்கமே, தங்க பிள்ளையின் உன் வெற்றிக்காக இங்கு எத்தனையோ தவறான கணக்கை போட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவரது கணக்கையும் நான் இங்கு சரி செய்யத்தான் போகின்றேன். என் தங்கமே, அம்மா எனக்கு இப்படி ஒரு பதில் சொல்லி என்னை கஷ்டப்படுத்துகிறீர்களே என்றுதானே கேட்கின்றாய். உண்மைதான். நான் உன்னை தேடி வந்த அந்த பெண்ணை அவர்கள் விருப்பத்தோடு நல்ல மாற்றமாக நான் உனக்கு மாற்றித் தரப்போகின்றேன் என்று அறிவித்து சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, மனதில் மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் பிள்ளைகள் இப்போது நல்ல மாற்றத்தை உணர்ந்து கொள்ளும் நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான அதிர்ஷ்டமே இதோடுதான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். யாரும் ஏதோ ஒன்று சொல்லிவிட்டு போகட்டும். உனக்கான நம்பிக்கையை தருவதற்கு உன் தாயானவள் நான் இருக்கும்போது விடை காண முடியவில்லை என்று கேட்ட கேள்விக்கு எல்லாம் நான் விடையோடு வந்திருக்கிறேன். என் தங்கமே, மாற்றத்தை ஏற்க தவிக்கும் என் தங்க பிள்ளையே, உன் மனதோடு இந்த தாயானவள் இருக்கும்போது நீ எதை பார்த்து வெளிப்படுகின்றாய்? முதலில் என் தங்கமே, நீ உன் நட்சத்திரத்தை காண காத்திருந்தாயோ அவரை உன்னை காத்திருக்கும் நிலைக்குத்தான் நான் அவன் உன்னை உருவாக்கி இருக்கிறேன். மாற்றம் என்பது நீ உனக்குள் விதைத்த விதைகள்தான். உன் எண்ணங்கள் எப்படி இருக்கின்றதோ அந்த எண்ணங்களை வலிமையாக்க முதலில் கற்றுக்கொள். வேண்டாம் என்று நீ சிறிது நொடியில் கழிந்த பிறகு அந்த எண்ணத்தை விட்டு விடுகிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் உன்னை தேடி வர முடியாமல் அங்கு தவித்து கொண்டே இருக்கின்றது. என் தங்கமே, நீ நினைத்தது நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை தருவதற்கு இந்த தாயானவள் வந்து இருக்கும்போது தடுக்கி விழுந்த நிலையை பார்த்து எல்லாம் நீயே ஏன் உன்னை பார்த்து பரிதாபப்பட்டு கொண்டிருக்கிறாய்? பரிதாபங்கள் எல்லாம் இப்போது உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதாக இருக்காது. சில சமயத்தில் அதை நம் கைகளில் எட்டும் தூரத்தில் இருந்தாலும் அந்த வெற்றியை எட்டும் தூரத்தில் தான் நாம் வைத்து கொண்டு இருப்போம். ஆனால் நான் சொல்வதை கவனமாக கேள். எந்த ஒரு வெற்றியை பெறுவதாக இருந்தாலும் அதை பெறுவது என்பது சிறிது கால தாமதமாகுமே தவிர அதற்காக நான் என் குழந்தையை விட்டு செல்ல மாட்டேன். என் தங்கமே என்று நான் ஒருபோதும் உன்னை விட்டு செல்வேன் என்று சொன்னதே கிடையாது. உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னோடு கேட்டுவிட்டு போ. மீதியை இந்த தாயானவள் நான் பார்த்து கொள்கின்றேன் என்றுதானே சொல்கின்றேன். என் தங்கமே, மனதில் பிறக்கின்ற வலியை மனதோடு வைத்து கொண்டே இருந்தால் மாற்றத்தை செய்வதில் நீ கவனத்தை செலுத்த முடியாது. அந்த வலிகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி நீ ஜெயிப்பதற்கான காலகட்டத்தை எட்டிவிட்டாய். அதனால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் நான் சொல்கின்ற காரியத்தோடு தான் நான் செயல்படுத்த வந்திருக்கிறேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் யார் என்ன சொன்னாலும் உபதேசத்தை நீ காதில் வாங்கிக்கொள். என் தங்கமே, அறிகுறிகள் ஆலோசனையினை கேட்டுவிட்டு ஆனால் இறுதி முடிவை நீ எடுக்கின்ற தைரியத்தோடு இருந்துவிட்டால் மட்டும்தான் உனக்கான வாழ்க்கையை நீ வாழ முடியும். என் தங்கமே, உன் மனதில் நீ நினைக்கின்றாய் என்று நான் அறிந்துவிட்ட பிறகும் இனி உனக்கான வாழ்க்கையை நான் தராமல் இருப்பேனா?
நடப்பதை பார்த்து ஏன் பயத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. சோகத்தோடு இருந்த காலங்களையெல்லாம் முடித்து வைத்துவிட்டு அந்த சோதனையை தாண்டி உன் மனதிற்குள் எரிகின்ற வெற்றிக்கே நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். இனி எத்தனை சோகங்கள் வந்தாலும் அத்தனையையும் தைரியத்தோடு நீ சென்றுவிடு. அதை கொண்டு நீ முறியடித்து உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுக்கத்தான் போகின்றாய். என் தங்கமே, அந்த பாதையானது உன் தாயானவள் நான் வகுத்த பாதை. அந்த பாதையானது நான் உனக்குள் வகுத்த பாதை. வெற்றி என்னும் செல்வியை நீ வெற்றியை கொண்டு இருக்கும்போது எனக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படாதே. உன் வாழ்க்கையில் நீதான் நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்திலிருந்து கொண்டிருக்கிறாய். உனக்கானது நீதான் பெற வேண்டிய முயற்சிகள் இறங்க வேண்டும். நமக்காக அவர்கள் அதை செய்வார்கள் இதை செய்வார்கள் என்று நீ யாரிடமும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. எப்படிப்பட்டவர்கள் உன் வாழ்க்கையில் வந்தாலும் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை உன் தாயானவள் நான் உன்னிடத்தில் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். நான் அப்படி உனக்கு தந்து கொண்டு இருக்கும்போது நீ யாரை இப்படி தேடிக்கொண்டிருக்கிறாய்? என் பிள்ளையே, மனமென்னும் விஷயத்தை நீ முதலில் நிலையாக வைக்க கற்றுக்கொள். ஒன்றை இழந்து விட்ட பிறகுதான் வாழ்க்கையில் அருமையும் இருந்து கொள்ள முடியும் என்பார்கள் அல்லவா? அதுபோலத்தான் சில விஷயத்தில் நீ நடந்து கொள்கிறாய். ஆனால் அது வாழ்க்கையில் யதார்த்தம்தான். அதற்கு முன்பாகவே உணர்ந்து கொண்டு எது நமக்கானது என்று தெரிந்த பிறகு அதை கெட்டியாக பிடித்து கொள்வதில்தான் நம் சாமர்த்தியம் இருந்து கொண்டிருக்கிறது. அதில்தான் நம் வெற்றிக்கான தரம் இருந்து கொண்டிருக்கிறது. நீ சரியான தருணத்தில்தான் என்னை தேடி வந்திருக்கிறாய் என்று நான் சொன்ன பிறகும் கூட நீயே உன் மீது நம்பிக்கை இல்லாமல் செயல்படுகிறாய். முதலில் உன் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். நேர்மறை எண்ணம் என்பது உனக்குள் விதைக்கின்றாயோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். என் தங்கமே, நீ நேர்மறை எண்ணங்களை உனக்குள் விதைத்தால் அதைத்தான் அறுவடை செய்ய முடியும். அதனால் தான் நான் சொல்கின்றேன், நல்ல எண்ணத்தையும் நல்ல செயலையும் நீ செய்து கொண்டு இருந்தாலே போதும். உனக்கான வாழ்க்கை அதனை செய்து கொண்டேதான் இருப்பேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உன் நம்பிக்கைக்கு உரியவளாக நான் இங்கு இருந்து கொண்டிருக்கும் போதே யார் இங்கு என்ன சொல்லி நடக்கப் போகின்றது என்பதனை நீ நினைத்து மனதை தெளிவாக்கிக் கொள். நீ தேவையற்ற எண்ணங்களை நீயாகவே சுமந்து கொள்ளாதே. உன் மனபாரங்களை நீ ஏற்றுக்கொள்வதனால் மட்டும்தான் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த மனபாரத்தை காலடியில் ஒப்படைத்துவிடு.
என் தங்கமே, நீ எப்பொழுதும் நான் உன் முகத்தை சந்தோஷமாக பார்க்கவே விருப்பப்படுகின்றேன். நீ உன் கஷ்டங்களையெல்லாம் என்னோடு சரணாகதி அடைத்துவிடு. அப்போது உன் வெற்றி உன்னை தேடி வந்து விடுகிறது என்றுதான் அர்த்தம். மற்றதை பற்றி எல்லாம் நீ கருத்தில் கொள்ள வேண்டாம். இப்பொழுது உனக்கு என்ன தேவையோ அந்த காரியத்தை முழுவதுமாக எடுத்துக்கொண்டு அதை பற்றி ஒரு தெளிவான கருத்துக்கு வா என் தங்கமே.